வண்டி அலங்காரமா வண்டி மாடு சிங்காரமா வண்டி.
வணக்கம், நான் சக்திவேல் பேசுகிறேன். தாதம்பட்டி கிராமம், முசிறி வட்டத்திலிருந்து பேசுகிறேன். அந்த கிராமத்தில் நான் ஒரு ரெண்டு ஏக்கர் நிலத்தை வாங்கி நான் விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறேன். இந்த விவசாயத்தில் வந்து இப்போ நட்டுட்டு இருக்கிறத வந்து ஆடுதுறை முப்பத்தாறுங்கிற அலங்காரம் நட்டுட்டு இருக்கிறேன். இந்த இப்போ நட்டு முடிய போகுது. கிட்டத்தட்ட அந்த பார்த்து மேற்கிருந்து பார்த்தீங்கன்னா நட்டாச்சு. இன்னைக்கு ஃபைனலாக இன்றைக்கி தான் நட்டுட்டு இருக்கிறேன். இன்னைக்கு ஃபைனலாக நட்டு முடிச்சிருவாங்க. இன்றைக்கி இந்த ஃபைனலாக நட்டு முடிக்கிற நேரத்தில் இந்த நடவு பாட்டு இவங்க பாடுவாங்க. எங்கள் எங்கள் மக்கள் இங்கே நாலு பேரும் நடுறாங்க. அங்கே தங்க பொண்ணு, செல்லப்பாப்பு, விஜயம்மா, அப்புறம் வந்து பெரியம்மா, அதுக்கப்புறம் மேலே இருக்கும்போது அவர் வந்து இவர் பிச்சண்ண, அவரது எல்லாத்துக்கும் திரைக்கதை ஒளிபோது டைரக்ஷன் போகிற அவர் தான். அவர் தான் உழுதது, ப வரப்பு கொத்துனது எல்லாமே நட்டாங்க. இந்த குருவை பயிருக்கு வந்து நட்டு கொடுத்து எல்லாத்தையும் ஃபைனலாக பண்ணி கொடுத்ததுக்கு கடந்த பதினஞ்சு நாளாக அந்த கடுமையான உழைப்பு அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லி ஆகணும். அதே நேரத்தில் இந்த நடவு பாட்டு பண்ணும்போது இங்கே நடவு நல்லா பாடுவாங்க, அருமையாக பாடுவாங்க. அவங்களுக்கும் அவங்களை ஊக்குவிக்கும் வண்ணம் எங்கள் தாதம்பட்டி கிராமத்து மக்களை, எங்கள் தோட்டத்துக்கு எல்லாமே செஞ்சு கொடுக்குற தாதம்பட்டி மக்களை பாராட்டும் வகையிலும் இந்த குருவை நெல் நடும்போது முடிவாக நட்டு முடிச்சிட்டாங்க. நட்டு முடிச்சு இன்றைக்கி இன்னும் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சிடுவாங்க. அவங்களுக்கும் பாராட்டு தெரிவிச்சுட்டு அவங்க இப்போ எங் என் கூட தங்கப்பொண்ணுன்னு ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க வந்து ஒரு சின்ன பாட்டு ரெண்டு வரி பாடுறேன்னு சொன்னாங்க. நடவு பாட்டு பாடுறேன்னாங்க. அம்மா தங்கப்பொண்ணம்மா, நீங்கள் பாடுங்க, அப்படியே சத்தமாக கொஞ்சம் பாடுங்க. யாரு?
சொல்லு. தென்னை மரம் இறங்குறது சொர குடுக்கு, ஏறுறது தென்னை மரம் இறங்குறது சொர குடுக்கு, குடிக்கிறது கண்ணு கண்ணி கெடுக்கிறது ஒரு மண்ணு தன்னே நன்னா நானே ஒரு தில்லே லல்லா லாலே. குடிக்காதீங்க யோசை திங்காதீங்க, கல்ல குடிக்காதீங்க கறி தோசை திங்காதீங்க, அடிக்காதீங்க புள்ள குட்டி சேதமாவும், பொண்டாட்டி அடிக்காதீங்க புள்ள குட்டி சேதமாவும், தன்னே நானே ஒரு தில்லே லல்லா லாலே. ஆ அவ்வளோதானா?
ஆ சரி, அப்படியே க்ளோஸ்அப் எடுத்துட்டியா?
ம் அளவா கொலைப்பாட்டு பாடுங்க.
கொலைப்பாட்டு பண்ணுமா.
நாராவே நாராவே நத்தங்குத்தி நாராவே எரி கொலை வத்த வத்த எங்க இருப்ப நாராவே, பில்ல தொலைச்சு பில்லுலைய முட்டை விட்டு இட்டது மூணு முட்டை விட்டது நாலு முட்டை, ஆளு குஞ்சு பொறிச்சது நா அவனு குஞ்சு நாலு ஈர தேடி நான் காலும் போய் இறங்கி, அஞ்சு ஈர தேடி ஐ காலும் போய் இறங்கி, நடுவுதுங்க நீரு குட்டை கொலரம்பா குதிரை குளியாட்டா ஐநூறு பாப்பார்கா அள்ளி மவங்களுங்க தொண்ணூறு பாப்பார்கா தொட்டு மொளங்க ஏஞ்சோட்டு பொண்டுகளை இளவாழ தண்டுகளை எடுத்து கொலை போடுங்க. ஓஹா.
ஆ வெரி குட், அருமையாக பாடியிருக்கீங்க. என்னுடைய தோட்டத்தின் சார்பாக, சக்தி ஃபார்ம் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த நேரத்தில் குருவை ஃபார்ம்.
பயிர் நட்டு எல்லாமே எல்லாரும் முடிச்சுட்டாரு. அந்த அத்தனைக்கும் பிச்சண்ணே, விஜயம்மா, தங்க பொண்ணு, செல்லப்பாப்பம்மா, இது பெரியம்மா, அத்தனை பேர்த்துக்கு அத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நாத்து நல்ல அலங்காரம்மா, நாத்து முடி சிங்காரம்மா, நாத்தரிக்கும் பொண்களுக்கு கைவளவி ஒய்யாரம்மா, வண்டி அலங்காரம்மா, வண்டி மாடு சிங்காரம்மா, வண்டி ஓட்டும் பையனுக்கு தாரு குச்சி ஒய்யாரம்மா, ஏறு அலங்காரம்மா, ஏறு மாடு சிங்காரம்மா, எரு ஓட்டும் பையனுக்கு தாரு குச்சி ஒய்யாரம்மா, தன்னே நன்னா நானே போடு தில்லே லல்லா லாலே.
வணக்கம்.
அவ்வளோதாங்க சார்.